மீனராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்கக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர் தான் மீனராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து மீனராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ராசியில் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்க போகுது. இது உங்கள் வாழ்க்கையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. உங்களுடைய மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் மீனராசிக்காரங்க. குரு பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகுது. பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இந்த பன்னெண்டு ராசியிலுமே பார்த்தீங்கன்னா மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து மீனராசி தான். ஏன்னா கடந்த காலகட்டங்கள் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து கூடக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதாக நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர்கள் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மீனராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க.
மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்களா பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு மே பதினான்காம் தேதி. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்கு வரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேலையும் இருந்திருக்காது, வேலை கிடைச்சிருக்காது, வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டம் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் மீனராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே வந்து சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. புதிய பதவி, புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். அப்படி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி எடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே மீனராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திக்கிறீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தடை போயிட்டே தான் இருக்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, இல்லை கூட இருக்கிறவங்க தப்பாக நினச்சுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தைய பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேர் சொல்லுவீங்க, மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சி நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு பன்னெண்டு ராசியிலேயே மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது மீனராசிக்காரங்க தான். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ கண்டிப்பாக அது அனைத்தும் உங்களுக்கு கைக்கே அனைத்தும் திரும்பி வரப்போகுது. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தான் காதலிப்பாங்க. திடீர்னு அந்த காதல் பிரேக்கப் ஆயிரும். இல்லை அதையும் தாண்டி சக்ஸஸ் பண்ணி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே மீனராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திக்கிறீங்க. ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட்ஸ் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பெரும் இருக்குது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சேர்ந்து வாழுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் குடும்பத்தில் நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் மீனராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கொஞ்சம் க கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து எடுத்தெறிஞ்சு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, அது வந்து குறிப்பாக மீனராசிக்காரங்க டக்குன்னு கோவம் வந்தது அப்படின்னா எதிர்த்த மாதிரி இருக்கிறீங்க யாருன்னு பார்க்க மாட்டாங்க, திட்டி விட்டுருவாங்க. இந்த மாதிரி கேரக்டர் உள்ளவங்க மீனராசிக்காரங்க. இதை மட்டும் கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ போய் ஒரு மீனராசிக்காரங்க பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் முன்னேற்றமே இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் அசுர வளர்ச்சி இருக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முதலீட்டை தரக்கூடிய பிஸ்னஸாகவே கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டே வரப்போகுது. ஏன்னா மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு போக போகுது. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போயும் புரளையும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு மீனராசிக்காரங்க எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. எதையுமே யார்கிட்டையுமே நம்பி எதையுமே சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க நல்லா இருக்கிறாங்க, எப்படி நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா உங்களை பற்றியே தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய அழிவை நோக்கி தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அதை மட்டும் நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. மீனராசிக்காரங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனை தான் பெரும்பாலும் தொந்தரவு அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன நோயினே தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். ஒரு நபர் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அதில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் வரைக்குமே வந்து மாதந்தோறும் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து வைக்கிற காலகட்டத்தில் தான் இப்போ இருக்கிற மீனராசிக்காரங்க. உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது.
ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு கட்டுக்குள் வரும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய இந்த பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு போது நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நல்ல மதிப்பெண் வருமா வராதா, நல்ல காலேஜ் கிடைக்குமா, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா, நல்ல கோர்ஸ் கிடைக்குமா, அப்படி இப்படி நிறைய பேர் வந்து ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு ரிசல்ட்டில் கண்டிப்பாக வரதான் போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. மீனராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.